ஹாய் எவரிபடி, இந்திய அளவில் அதிக வசூல் செய்த படங்களில் பட்டியலில் டாப் 3யில் இடம் பிடித்து கூலி மாபெரும் சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இன்னமும் பாத்தீங்கன்னா திரையரங்குகளை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்தவண்ணம் இருக்கு. ஏன்னா ஓடிடியில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி அங்கேயும் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. இருந்த போதிலும் சாதனை மேல சாதனை படைச்சிட்டு இருக்கு. இப்போ நார்த் இந்தியாவில் இந்த படத்தை ஓடிடிலேயே பயங்கரமா கொண்டாடுறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. என்னப்பா இது அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா இங்க தேவையில்லாத மிக்ஸ்டு ரிவ்யூ பரப்புனதுனால நிறைய பேர் வந்து படத்தை பார்க்காம விட்டாச்சு. இப்போ ஓடிடியில பார்த்து எல்லாரும் இப்போ யார் யாரெல்லாம் மிக்ஸ்டு ரிவ்யூ பரப்புனாங்களோ, நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்களோ அவங்களுக்கெல்லாம் செருப்படி பதிலா அங்க போய் கமாண்ட்ல போய் பாருங்கடா, அப்பதானே நீங்க திருந்துவீங்க அப்படின்னு நான் சொல்றேன். போய் பாரு, அப்போ உங்களுக்கு தெரியும் படம் எப்படி இருக்குது அப்படின்னு. தேவையில்லாத வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி இதுக்குன்னு காசு கொடுத்து 20 கோடி செலவு பண்ணியிருக்கான் பூமர் மாமா விஜய். என்ன நெகட்டிவ் பரப்பி என்ன புண்ணியம்? சாதனை மேல சாதனை படைச்சிட்டு தான் வருது. இதை பாருங்க, இந்திய அளவுல டாப் 3 இடம் பிடிச்சிருக்கு கூலி படம். இது யாரு அறிவிச்சிருக்காங்கன்னா யுனைடெட் ஃபிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இவங்க அறிவிச்சிருக்காங்க. முதல் இடத்துல சாவா, அது வந்து 790 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. ரெண்டாவது இடத்துல கூலி 610 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. மூணாவது இடத்துல சையாரா 570 கோடி வசூல் பண்ணியிருக்குங்க. இதோட என்னங்க வேணும்? தலைவர் எப்போதும் கிங் அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுல என்ன ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்படின்னாக்கா, வார் 2 என்ற ஒரு பயங்கரமான படம் அப்படின்னு நான் சொல்லாங்க, எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படம் கூட வர்றதுனால கூலி காலி ஆயிடும் அப்படின்னு நிறைய பேர் கம்பு சுத்துனாங்க. ஆனா தலைவர் கூட எந்த படம் மோதினாலும் தலைவர் அந்த படத்தை ஒண்ணுமில்லாத ஆக்கிடுவாரு அப்படின்றது வரலாறு. வரலாற்றை மாற்ற முடியுமா? வரலாற்று சாதனை படைத்து கொண்டு இருக்கிறாருப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். திரும்பவும் நான் தாண்டா கிங்கு அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. உங்களுக்கே தெரியும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா கூலி படத்துடைய சர்டிபிகேட் பார்த்தீங்கன்னா ஏ சர்டிபிகேட் இருந்த போதிலும் தும்சம் பண்ணிட்டாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல 36வது நாள் ஓடிட்டு இருக்குங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. Can you imagine? வேற எந்த படமாவது ஓடி இருக்கா இந்திய அளவுல? இப்ப இருக்கிற ஓடிடி காலத்திலயும் குடும்பம் குடும்பமா வந்து கொண்டாடுறாங்க கூலி படத்தை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா அங்க யூஏ சர்டிபிகேட் கொடுத்ததுனால குழந்தைகளோட வந்து இப்ப பார்த்து கொண்டாடுறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இன்னும் நிறைய வசூல் சாதனை புரியும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை ஃபிளாப்புன்னு தான் இப்போ நிறைய பேர் உருட்டிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 2022 வந்த படங்கள் ஒரு பட்டியல பாருங்க. நீங்க தலைவருடைய படம் ஃபிளாப்பு, பாபா படம் ஃபிளாப்பு அப்படின்னு இப்ப கதறிட்டு இருக்கீங்க. தலைவருடைய படம் எந்த படமே ஃபிளாப் கிடையாதுங்க. இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. ரெண்டே ரெண்டு படம் தான். ஒன்னு கர்ஜனை அப்படின்ற ஒரு படம், ஓகேங்களா. ரெண்டாவது நாட்டுக்கு ஒரு நல்லவன், அவ்வளவுதான். ரெண்டு படம் தான் பாத்தீங்கன்னாக்கா 100 நாளுக்கு மேல ஓடல. அந்த படங்கள் வந்து சொற்பமான வசூல், ஓகே. அது வேணா நம்ம தலைவருடைய ஹிஸ்டரியில ரெண்டு படங்கள், அவ்வளவுதான். மீதி எல்லா படங்களும் பாத்தீங்கன்னா லாபத்தை மட்டுமே கொடுத்தது. மற்ற படங்கள் இவங்க வந்து ஃபிளாப்னு சொன்னதெல்லாம் அது பொய்யான தகவல் அப்படின்றது இந்த ஒரு பதிவு உங்களுக்கு புரியும். பாபா படம் ஃபிளாப்புன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இது தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 20 கோடி வசூல் பண்ணி நான் தாண்டா நம்பர் 1 அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இதை உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இதில் இணைச்சிருக்கேன், நீங்களே பாருங்க. அதாவது ஜெமினி படம் எவ்வளோ ஹிட்டு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அங்க 19 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு, ஓகேங்களா. ஆனா பாபா படம் 20 கோடி வசூல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க அதை ஃபிளாப்னு எப்படி நீங்க சொல்றீங்க? உங்க கால்குலேஷன் தான் என்னப்பா, இந்த படம் 9 கோடிக்கு எடுத்திருக்காங்க இது பட்ஜெட்டு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் 20 கோடி. மொத்தமா பாத்தீங்கன்னாக்கா இது 75 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு ஆல் ஓவர் வேர்ல்டு. அப்புறம் என்னங்க வேணும் இதோட? அந்த மாதிரி ஒரு பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு தலைவர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வில்லன் படம் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஹிட்டு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா மொத்தமே 16 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு தமிழ்நாட்டுல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரமணா பெரிய இன்டர்நேஷனல் ஹிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமே பாத்தீங்கன்னா 15 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. பம்மல் கே சம்பந்தம் 13 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. பஞ்சதந்திரம் 12 கோடி வசூல் பண்ணியிருக்கு. எங்க பூமர் மாமா விஜய் யூத் இது 11 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. ரன்னு 10 கோடி வசூல் பண்ணியிருக்கு. தமிழ் 7 கோடி வசூல் பண்ணியிருக்கு. தென்காசி பட்டணம் 7 கோடி வசூல் பண்ணியிருக்கு. தமிழன் 6 கோடி வசூல் பண்ணியிருக்கு. பகவதி 6 கோடி வசூல் பண்ணியிருக்கு. மௌனம் பேசியதே 5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. உன்னை நினைத்து 5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ரெட்டு 5 கோடி வசூல் பண்ணியிருக்கு. துள்ளுவதோ இளமை 3 கோடி வசூல் பண்ணியிருக்கு. நீங்க இந்த படமெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பிளாக் பஸ்டர்னு சொல்லிக்கிறதுலாம் தலைவர் காலு கீழே தாங்க. நீங்க தலைவருடைய பிளாப் படம் தான் இவங்களுக்கு எல்லாம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு நான் சொல்றேன். அப்படின்னா நீங்க ஒத்துக்கிறீங்களா சொல்லுங்க. அப்போ மூடிக்கிட்டு இருங்க. தலைவருடைய படம் தான் என்னைக்குமே பிளாக் பஸ்டர் தாங்க. ஏங்க 9 கோடிக்கு ஒரு படம் எடுத்து 75 கோடி வசூல் பண்ணுதுன்னா அப்பவே தலைவர் கிங் இல்லைங்களா சொல்லுங்க. எவ்வளோ லாபம், எத்தனை மடங்கு லாபம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தலைவர் தாங்க நம்பர். இதோட எப்படி உங்களுக்கு உதாரணம் சொல்லி உங்களை புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நண்பர்களே, மக்களே, நீங்களே கூலி படம் ஃபிளாப்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, கூலி படம் நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.